ஏழு வடனே நாலு.
சன்ரைஸ் ஆகுது.
என்னது சிக்கன் போடு.
வீடியோ எடுக்காத நல்லா இருக்கும்.
அவன் இதுக்குள்ளே வர.
ஹாய் ஹாய். ஒரு வழியாக நம்ம தூத்துக்குடி மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஆனால் இந்த வட்டம் புது மண்டபம். அது தெரியுது பாருங்க, இதுதான் மண்டபம். ஆ.
சாமி சரணம், சாமி சரணம். நம்ம பாதயாத்திரை குழுவில் பாதயாத்திரை வர்ற திரு மசால் முனிசாமி எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம காலையில் ஓட்டப்பிடாரம் புதியம்புத்தூர் ஆலமர வனத்தில் கடந்த 10 வருஷமாக அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க சாமி. இந்த வருஷமும் காலையில் அன்னதானம் கொடுத்தாங்க. எல்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருந்ததுனால, முன்ன பின்ன வந்ததுனால காலையில் அதை வந்து தெரியப்படுத்த முடியல. அந்த சாமியோட குடும்பம், தொழில் எல்லாமே சீரும் சிறப்புமா, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் எம்பெருமான் முருகப்பெருமானோட அருளும் நம்ம குருநாதர் சண்முக சாமியோட அருளும் அவங்க குடும்பத்துக்கு கிடைக்கணும்னு சொல்லி வேண்டி நம்ம முருகபக்தர்கள் சார்பாகவும் குருநாதர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து இந்த மரியாதையை பண்ணுறோம். வேல் முருகனுக்கு வேல் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு பாலசுப்ரமணியனுக்கு பாதயாத்திரை பிரியனுக்கு
அரோரா. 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 அரோரா.
அரோகரா.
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 மதிய அன்னதானம் வந்து நம்ம பாதயாத்திரை திருவிழா, பாதயாத்திரை வர்ற திரு மங்கப்பசாமி, வேல்முருகன், அவர் செல்லப்பாண்டி சாமி, அவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்க மூணு பேர் குடும்பத்துக்கும் எந்த நோய் நொடியற்ற இல்லாமல் குறையற்ற செல்வமும் நோயற்ற வாழ்வும் கொடுத்து சீர் சிறப்புமாக இருக்கணும்னு சொல்லி நம்ம எம்பெருமான் முருகப்பெருமானோட அருளை வேண்டி நம்ம குருநாதர் சண்முகவேல் சாமி ஆசி என்னைக்கு அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி விரும்பி இந்த அன்னதானத்தை நம்ம ஏற்றுக்குவோம். முருக பக்தர்கள் சார்பாக அவங்க குடும்பத்துக்கு நம்ம நன்றியை சொல்லி இந்த அன்னதானத்தை ஏற்றுக்குவோம். வேல் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு சுப்பிரமணியனுக்கு பாதயாத்திரை பிரியனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
அரோகரா.
சாமி கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, என்ன வேணுமோ கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. சாம்பார் இருக்கு. சாம்பார் ஊத்துங்க, ரசம் ஊத்துங்க.